அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற வளர்தமிழ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய தமிழ் மொழி, ஓகேவா, தாய்மொழி ஆகிய தமிழ் மொழி வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு பெருமைப்படுத்தி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வலிமையானது அப்படின்னு நம்முடைய தமிழ் மொழி ஆகிய தாய்மொழி வந்துட்டு மிக வந்துட்டு பெருமைப்படுத்தி வந்துட்டு சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, காலத்துக்கு தகுந்தாற்போல வந்துட்டு தகு தன் தகுதிகளை வந்துட்டு மாற்றிக்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்துட்டு இருக்க பேச்சு வழக்கு வேறு, இதற்கு முந்தைய காலத்தில் இருக்க வந்துட்டு பேச்சு வழக்கு வேறு, அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளில் ஒன்று மொழி. மனிதரை பிற உயிர்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கும் இப்போ விலங்குகளுக்கும் வச்சுக்கலாம், ஓகேவா? நம்ம வந்துட்டு உயர்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விலங்குகளை வந்துட்டு அக்ரிணை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? நம்மளை வந்துட்டு எப்படி சொல்கிறாங்க, அதுவும் உயிர் தான், இருந்தாலும் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா வேறுபடுத்தி காமிக்கிறாங்க. அதை வந்துட்டு வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவதே வந்துட்டு மொழி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது. நம்ம வந்துட்டு சிந்திக்கிறோம், அந்த சிந்தித்ததை வந்துட்டு எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அது வந்துட்டு காரணமாக இருக்குது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நான் தமிழ் பேசிகிட்ருக்கேன், உங்களுக்கு தமிழ் தெரியும். நான் பேசுகிறது, நான் என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு வந்துட்டு புரியும். இதே வந்து நான் இங்கிலீஷில் பேசிகிட்ருக்கேன், இல்லை வந்து சமஸ்கிருதம், இந்த மாதிரி நான் அதர் லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தமிழ் மாத்திரம் தான் தெரியும். அப்படிங்கிற போது உங்களுக்கு எதுவுமே புரியாது, ஓகேவா? இப்போ தமிழ் மொழியாக இருக்கிறனால என்ன பண்ணுறதுன்னா, நம்ம நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு புரிஞ்சுக்கும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, நாம் அறிய உதவுவதும் ஆனால் அதுதான் பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே அப்படின்னு சொல்கிறாங்க. உலகில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கிறதாம். இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன அப்படி சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு பாதி மொழி தான் என்னது பேச்சு வடிவத்திலையும் இருக்கும், எழுத்து வடிவத்திலையும் இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு ப தமிழ் பேசுகிறோமா, தமிழ் எழுதவும் செய்கிறோம். அதே மாதிரி இங்கிலீஷ் பேசுகிறாங்க, எழுதவும் செய்கிறாங்க. இதுதான் பேச்சு வடிவம், எழுத்து வடிவம். உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. இந்த உலகத்திலே வந்துட்டு இலக்கியம், இலக்கணம் ரெண்டுமே பெற்று திகழ்றது ரொம்ப ரேரு. சில இதுக்கெலாம் வந்துட்டு இலக்கணம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ தமிழ், இங்கிலீஷ் அதுக்கெலாம் இலக்கணம்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதான் அதர் லாங்குவேஜ் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் அதுக்கு இலக்கணம் கண்டுபிடிக்கிறது, ஓகேவா?
ரெண்டுமே இருக்கிறது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ரொம்ப பெருசு அந்த மாதிரி ஒன்று. ஓகேவா? உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் வந்துட்டு ரொம்பவே கம்மி தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. செம்மை மிக் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு நம்ம தமிழ் மொழி வந்துட்டு எப்படி செம்மொழி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதியார் வந்துட்டு ஏழு அவளுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தெரியும்னா ஏழு மொழிகள் தெரியும் பாரதியாருக்கு. பாரதியாருக்கு வந்துட்டு ஏழு மொழிகள் தெரியும். என்னென்ன மொழினா தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி, பிரெஞ்சு இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ஏழு மொழிகள் தெரியும். அதனால தான் அவருக்கு என்ன பெயர் சொல்கிறாங்கன்னா பன்மொழி நிபுணர் அப்படின்ட்டு அவருக்கு பேர் இருக்குது. ஏன்னா அவர் அதனால தான் குறிப்பிட்றாங்க பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யாமறிந்த மொழிகளே தமிழ் மொழி போல் இனிதானவதே எங்கும் காணும். அவர் என்ன சொல்கிறாங்க, நான் நிறைய மொழி கட்டிருக்காத நான் யாமிருந்த மொழிகளே வந்துட்டு தமிழ் மொழி போல் வந்துட்டு இனிதானது எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு மூத்த மொழி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ட்டு என்று பாரத தாயின் தொன்மையை பற்றி பாரதியார் கூறிய கருத்து தமிழ் தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படின்னா சாலை வந்துட்டு சாலைகள் வந்துட்டு தோன்றிய பிறகுதான் வந்துட்டு சாலை விதிகள் தோன்றிருக்கும். அதே மாதிரி தான் இலக்கண விதிகள் வந்துட்டு தோன்றிய எப்படி இலக்கியம் தோன்றிய பிறகுதான் இலக்கணம் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூலாகும். தொல்காப்பியம் எப்படின்னா நம்ம தமிழுக்கு கிடைத்த மிக பழமையான நூல், இலக்கண நூல் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல் நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதனை உணரலாம் அப்படின்ட்டு இருக்கு. என்ன இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, தொல்காப்பியம் வந்துட்டு தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னது, இந்த இலக்கிய நூல்கள் வந்துட்டு அதற்கு முன்னாடியே வந்துட்டு இலக்கிய நூல்கள் வந்து இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் இருக்குதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இலக்கண நூல் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை எதை சொல்கிறாங்கன்னா இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. எளிய மொழி அப்படின்னா நம்ம பேசுகிறதுக்கும் எல் எழுதுறதுக்கும் வந்துட்டு எளிமையாக இருக்கிறத வந்துட்டு எளிய மொழி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறையை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்கள் எளிதாக ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா இருங்க, இது எப்படின்னா இப்போ பாருங்க, உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவே உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படி சொல்கிறாங்க. இது எப்படி இணையும் அப்படின்னு பார்த்தா, இப்போ கா இருக்கு. இது நீங்கள் எப்படி சொல்லுவாங்க, கா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆ சவுண்டு வருதா? இப்போ கா கா தான் சொல்கிறீங்க, அதில் அந்த ஆ கா வருதுங்களா? இதுதான் வந்துட்டு உயிரும் மெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். இதை தான் வந்துட்டு உயிர்மெய் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ பாருங்க, இது கி, அப்புறம் இங்கே ஈ வருது, கி ஈ வருதா? இது கி ஈ. இது என்ன தெரியும்? உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். இப்படி தான் வந்துட்டு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துட்டு தோன்றுது. உயிர் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகள் அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு இது தெரிஞ்சிருச்சுன்னா அது தெரிஞ்சிடும். அந்த மாதிரி எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வந்துட்டு ஈஸியாக கூட்டி படிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. எடுத்துக்காட்டாக ஆ கூட்டல் மூ கூட்டல் து கூட்டல் அமுது அப்படின்ட்டு இருக்கு. தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலச்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன அப்படி சொல்கிறாங்க. தமிழ் வந்துட்டு படிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அதை வந்துட்டு எழுதுறதுக்கும் வந்துட்டும் எளிமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வலச்சுழி எழுத்துக்கள் இடச்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வலச்சுழி எழு எழு எழுத்துக்கள் அப்படின்னா மேலேருந்து தோன்றும், மேலேருந்து தோன்றுதுங்களா? ஆ ஏ ஔ இந்த மாதிரி வந்துட்டு வலச்சுழி எழுத்துக்கள் மேலே இருந்து தோன்றும். இடச்சுழி எழுத்துக்கள் எப்படி தோன்றும்னா இடது பக்கத்திலிருந்து டா ய ல இப்படி வந்துட்டு இடது பக்கமாக இருந்து தோன்றும். இதற்கு பெயர் தான் வலச்சுழி எழுத்துக்கள் இடச்சுழி எழுத்துக்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதை பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு எக்ஸாமுக்கு கேட்குறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தெரிந்து கொள்வோம் அதில்ன்ட்டு கொடுத்துருக்காங்க பாக்ஸில். இது வந்துட்டு உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்ட்டுனா தமிழில் வந்துட்டு பாடல் கொடுத்தா ஆசிரியர் கேட்பாங்க, அதோடைய நூல் கேட்பாங்க. அப்படிங்கிறபோது நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, ஷார்ட்கட் வச்சு படிங்க.
சொல் வந்துட்டு தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? இங்கே இப்போ பாருங்கள். இப்போ தமிழ் இங்கே எடுத்துக்கிட்டிங்களா அப்படின்னா தமிழ் எப்போனா தொல்காப்பியம். தொல்காப்பியங்கிறது ஃபஸ்ட்டே வந்தது. ஓகேங்களா? தொல்காப்பியம்னா ஃபஸ்ட்டே வந்தது. ஃபஸ்ட்டே வந்துச்சுன்னா என்ன சொன்னாங்க, அந்த கிழவிங்களும் அந்த காலத்துலேருந்தே இருப்பாங்க. ஓகேவா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்துட்டு மதுரையில் வந்துட்டு கண்ணகி வந்துட்டு மதுரை எது எரிச்சாங்க அப்படிங்க நமக்கு தெரியும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் இந்த இது நடந்தது அப்படின்ட்டு. வஞ்சிக்காண்டம் அப்படின்னா அவன் வந்துட்டு ஒரு வஞ்சகனாக இருந்திருக்கான், ஒரு மனிதனை வந்துட்டு கொல்ற அளவுக்கு அவன் வந்துட்டு என்ன அரக்கனா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, நீ வந்து என்னுடைய கணவனே கொன்னுட்ட அப்படின்னு சொல்லிட்டாலும் நீ கடலுக்கு கூட நீ வேலி போட்டுறலாம். ஓகேவா? இந்த தமிழ்நாட்டை அழிச்சா கூட நான் உன்னை அழிச்சிடுவேன் அப்படின்ட்டு அவர் ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கடல் வேலியை கூட நீ போட்டுறலாம், கடல் வேலியை கூட நீ போட்டுறலாம், தமிழ்நாட்டை அழிச்சா கூட நான் உன்னை அழிச்சிடுவேன் அப்படின்னு அவ சொன்ன மாதிரி நீங்கள் அந்த கண்ணகி சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தமிழன். தமிழன்னா யார்? தமிழ்நாட்டுக்காரங்க தான். அப்படின்னா அப்பர். நம்மளுடைய கண்ட்ரோல் எல்லாமே யார்கிட்ட இருக்கும்? அப்பா கிட்ட இருக்கும். ஓகேயா? அப்பா தான் நமக்கு தெய்வம் மாதிரி தேவார் நமக்கு வச்சுக்கோங்க. தமிழன் கண்டாய் அப்படின்னா திருத்தாண்டகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய பிள்ளை வந்துட்டு இங்கே தான் போனான், கிரிக்கெட்டு தான் விளையாட போயிருப்பான் அப்படின்ட்டு அவருக்கு தெரியும். நீங்கள் கிரிக்கெட் தான் விளையாட போயிருக்கீங்க அப்படின்னு அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவங்க தான் கேட்குறாங்க, என் பையனை கண்டாயா கண்டாயா அப்படின்ட்டு. தமிழன் அப்படின்ட்டு அவரே ஒரு தமிழன். ஓகேவா? தமிழன் கண்டாய் கண்டாயின்னு கேட்டுருக்கும் போது இன்னைக்கு வீட்டுக்கு அவன் வரட்டும், வந்துட்டு தாண்டகம்தான் அப்படின்ட்டு அப்பா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் அப்படின்னா நமக்கு தெரியும். சீர்மைன்னு வந்து சீர்மைப்படுத்துறது. ஓகேவா? தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இரு வகை திணைகளை அறிவோம். உயர்திணைனா எதுனா, உயர்திணை அப்படின்னா உயர்தினா நம்ம தான், அக்ரினா வந்துட்டு விலங்குகள். ஓகேவா? ஆறு அறிவு இருக்கிறவங்களாம் வந்துட்டு உயர்திணை, ஐந்து அறிவு கொண்டவர்களாக வந்துட்டு விலங்குகள், அதுதான் அக்ரிணைன்னு வச்சுருக்காங்க. உயர்திணையின் எதிர்ச்சொல் வந்துட்டு தாழ்திணை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம உயர்திணைனா வந்துட்டு விலங்குகளுக்கு எதுக்கு அக்ரிணை வச்சுருக்காங்க, தாழ்திணைன்னு வச்சுருக்கலாம்ல. அதை வந்துட்டு அதை எப்படி அவங்க மாற்றிருக்காங்க அப்படின்னா, ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அவங்க எப்படி சொல்கிறாங்க, அக்ரிணை அப்படின்னு வச்சுருக்காங்க. அல் குட்டல் திணை, அல் குட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேவா? அவங்க வந்துட்டு இப்போ நம்ம உயர்திணைனா வச்சுக்கவே நம் விலங்குகள் வந்துட்டு தாழ்திணைன்னு வச்சுக்கலாம். அவங்க அவங்கள அதை வந்துட்டு அப்படி வைக்காமல் அவங்க எப்படி வந்துட்டு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா அக்ரிணைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அல் குட்டல் திணை உயர்வு அல்லாத திணை அப்படின்னு அக்ரிணை. ஓகேவா? என்ற பெயரிட்டனர் நம் முன்னோர். நெக்ஸ்ட் வந்துட்டு பாகற்காய்க்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. பாகற்காய் கசக்கும் நமக்கு தெரியும். அது வந்துட்டு கசப்பு காய் என்று கூறலாம்ல. அதற்கு எதுக்கு வந்துட்டு பாகற்காய் அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா அது அதுக்கு வந்துட்டு பாகற்காய் வந்துட்டு பாவம்ல, அதனால அதுக்கு வந்துட்டு எப்படி கசக்கிறதுக்கு ஆப்போசிட் இனிப்பு தானே, அதான் இனிப்பு அல்லாத காய் வந்து பாகற்காய். பாகுன்னா நமக்கு என்ன தெரியும்? நமக்கு பாகுனா வந்துட்டு இந்த அதிரசம்லக்கெலாம் வந்துட்டு பாகு காய்ச்சுவாங்கல்ல, அது அதற்கு பேர் தான் பாகு. அது இனிப்பு தானே. பாகு குட் பாகு கூட்டல் அல் குட்டல் காய், இதற்கு பெயர் தான் வந்துட்டு பாகற்காய் அப்படின்ட்டு பெயர் வந்திருக்கு. இவ்வாறு பெயரிடுதல் வந்துட்டு சீர்மை மிக்கது தமிழ்மொழி. இந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்க சேஞ்சஸ் பண்ணி சீர்மைப்படுத்தி மொழிகளை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு வளமை மொழி. தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ்மொழி. எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது நம்ம தமிழ்மொழி அப்படின்னு நம்ம தமிழ்மொழி வந்துட்டு மிக பெருமையாக பெருமைப்படுத்தி வந்துட்டு இந்த பாக்ஸில் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது கொஞ்சம் கண்டென்ட் வேணும்னா நீங்கள் வந்துட்டு ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு டைம் படித்து நீங்கள் அந்த கண்டென்ட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதை நான் சொல்லிடுறேன், இதை இது சொல்லிட்டு வரேன். தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளும் வெவ்வேறு பெயர் சூட்டுவதும் தமிழ் மொழியின் சிறப்பாகும். சான்றாக பூவின் ஏழு நிலைகளும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்களில் தமிழில் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியை வச்சு தான் அவங்க சொல்லியிருக்காங்க ஏழு நிலைகளை வந்துட்டு. இந்த முகை அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முகை அப்படின்னா வந்துட்டு பூ பூக்கும் முன் இருக்கும் கட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பூ பூக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற கட்டி தான் அந்த முகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மொட்டு அப்படின்னா நமக்கு தெரியும், பூவின் ஆரம்ப கட்ட நிலை. இந்த மொட்டுனா என்னென்னா பூவி வந்துட்டு பூ பூக்கிறதுக்கு ஆரம்பமாக இருக்கும்ல, அதற்கு பெயர் தான் வந்துட்டு மொட்டு அப்படின்ட்டு இருக்குது. அரும்பு அப்படின்னா நமக்கு தெரியும், அது வந்துட்டு சின்னதாக இருக்கும். அது எப்படி சொல்கிறாங்க, பூவின் அந்த பூ வந்துட்டு பிள்ளையாக உருவாகும் பார்த்தீங்களா, அந்த நிலை. இந்த அரும்புக்கு பேர் வந்துட்டு அந்த வந்துட்டு பிள்ளையாக இருக்கும், அந்த சிறிதாக இருக்கும் பாருங்கள். அது ஸ்டார்டில் வந்துட்டு அரும்பு விட்டோம், அதுக்கப்புறம் தான் மொட்டாக வரும். ஓகேவா? நான் அழிச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்துட்டு மலர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேவா?
சுற்று போகணும்.
பூ பூத்ததை வந்துட்டு நம்ம மலர் முழுவதமாக அது வந்து பூத்திடும்.
யாரும் தனியாக சுற்று வரணும்.
அந்த வந்துட்டு முழுவதும் பூத்த பூவை தான் நம்ம மலர் அப்படின்னு சொல்லுவோம். அலர் அப்படின்னா அந்த
காசு நம்ம அதை எங்கே பார்த்தா அந்த லோடுக்கு
இந்த மேலே வந்துட்டு அந்த பூவெல்லாம் விரிந்திருக்கும்ல, அதற்கு பேரை வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அலர் அப்படின்னு சொல்கிறாங்க.
காசு கொடுத்தா.
பூவின் வந்துட்டு மேல் விரிந்த பாகத்தை தான் வந்துட்டு அலர் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் எங்கே கூட கொடுக்க ரெண்டு போய் வாங்கிட்டு நிறைய
செம்மல் அப்படின்னா பூவின் நடுப்பகுதியில் இருக்க சொல்லுவாங்க. இந்த செம்மல் அப்படின்னா பூவின் நடுப்பகுதியில் இருக்கிறத வந்துட்டு தான் செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. வீணா அது இலையை குறிக்கும். செடின்னு வந்துட்டு பசுமையான பாகங்களை குறிக்கிறதா வந்துட்டு இலைகள் அப்படின்ட்டு இருக்குது. இதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன்.
எங்கே தான் சின்னது எங்கே பார்த்து.
நெக்ஸ்ட் இது ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு, ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வருவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு எழுத்து ஒரு மொழி, அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு மட்டும் பார்த்துருக்கலாம். மா என்னும் ஒரு சொல் தான், அதற்கு என்ன என்ன பேர் இருக்குன்னா மரம் இருக்குது, விலங்கு இருக்குது, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற வந்துட்டு பல பெயர்கள் வந்துட்டு அந்த தருது, அந்த பொருள் தருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வளர்மொழி அப்படின்னு பார்க்கலாம். தமிழுக்கு மூத்த தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்துவதும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டும் அப்படின்ட்டு இருக்கு. இயல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இயல் அப்படின்னா இயல் தமிழ் எதை எதை கொண்டு வரும்னா எழுத்து பண்பாடு, இதை கொண்டு தான் வந்துட்டு இயல் தமிழ்கள் வரும். இசைனா நமக்கு தெரியும், பாடல், இசைக்கலை, இது வந்துட்டு இசை தமிழில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்துட்டு நாடகத்தமிழ். நாடகத்தமிழ் எதில் வரும்? நடிப்பு, மேடைக்கலை, இதில் வந்துட்டு குறிக்கும் நாடகத்தமிழ். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்ற தமிழ் கவிதை வடிவங்கள், கட்டுரை, புதினம், சிறுகதை போன்ற உரைநடை கவிதைகளாக வடிவங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குது. இப்போ வந்து என்னன்னா சயின்ஸும் வந்துட்டு மேக்ஸ் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு டெவலப் பண் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த தாவர இலைகள் வந்துட்டு தாவருடைய இலை வந்துட்டு பெயர்கள் பார்க்கலாம்.
இதுக்கு வந்துட்டு ஆள் அப்படின்னா ஆலமரத்தை கொடுக்கும். ஆலமரத்தில் இருக்க இலை வந்துட்டு நம்ம இலைன்னு தான் சொல்லுவோம். அரசு அப்படின்னா அரச மரத்து இலை இலை. மானா மாமரம், பலாமரம், இது வாழை மரம். இதற்கு பெயரெல்லாம் என்னது? இலைதான். அகத்தி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அகத்தி கீரைன்னு தான் சொல்லுவோம். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது கீரை வகைகள். அப்புறம் வந்துட்டு அருகு அப்படின்னா அருகம்புல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அருகம்புல், அப்புறம் கோரைப்புல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதற்கப்புறம் நெல், நெல் வரகு அப்படின்னா அதற்கு வந்துட்டு தாள் அப்படின்னு இருக்கு. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ நான் நெல் வந்துட்டு களத்துக்கு கொண்டு போயிட்டு அல்லது வந்துட்டு அந்த வண்டியெலாம் அடித்ததுக்கப்புறம் அந்த வைக்கோல் வருது பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குது? தாள் மாதிரி இருக்கா? நீங்கள் சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். தாள் மாதிரி இருக்கா? அதை வந்துட்டு நீங்கள் தாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நெல் வரகு. மல்லி நம்ம என்ன சொல்லுவோம்? மல்லித்தழைன்னு நம்ம சொல்லுவோம். கொஞ்சம் மல்லித்தழை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி கள்ளி தாழை அப்படின்னா மடல். அப்படின்னா சப்பாத்தி களி எப்படி இருக்குன்னா ஒ ஒவ்வொரு சப்பாத்தி களி வளர்ந்துருக்கும், ஒவ்வொரு சத்த சப்பாத்தி களி வந்து ஷோ கொஞ்சம் ஷார்ட்டாகவே இருக்கும். அது எப்படின்னா கொஞ்சம் வளர்ந்தது வந்துட்டு மட மடன்னு வளர்ந்துருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மடல். தாழை அப்படின்னாலும் மடல் தான். கரும்பு நாணல் அப்படின்னா தொகை, கரும்பு கரும்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பனை தென்னை மேக்ஸிமம் இதில் உங்களுக்கு டவுட்டு வரும். இப்போ பனைனா உங்களுக்கு தெரியும், பனை ஓலை அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. தென்னை அப்படின்னு போடும்போது தென்னை மட்டை நீங்கள் சூஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா தென்னை மட்டை தவறு, தென்னை ஓலை தான் வந்துட்டு கரெக்டு. ஓகேவா? இந்த தென்னை மரத்தில் போயிட்டு ஓலையெல்லாம் வெட்டி போடுவாங்க. சொல்லும்போது தென்னை மட்டை தான் சொல்லுவாங்க, ஏன்னா அதற்கு பெயர் வந்துட்டு ஓலை. நெக்ஸ்ட் வந்துட்டு கமுகு அப்படின்னா பாக்கு. ஓகே, கமுகுனாலும் பாக்குனாலும் ஒன்று தான். அதற்கு என்ன அது கூந்தல்ன்ட்டு பேர் இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, பாக்கை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஸ்மெல் நல்லாயிருக்கும். இந்த கல்யாண வீட்டிலலாம் பாக்கு சாப்பிடும்போது அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்குமா? அதே மாதிரி வந்துட்டு கூந்தலும் வந்துட்டு ஸ்மெல்லு இப்போல்லாம் எப்படின்னு தெரில, இதற்கு முன்னாடிலாம் வந்துட்டு கூந்தல் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நம்ம படம்லாம் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பாக்குடைய ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், கூந்தலோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு புதுமை மொழி. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ் புதிது புதிது புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வரு வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இணையம் அப்படின்னா இன்டர்நெட். முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச் வாய்ஸ் சர்ச் தேடு பொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், செயலி அப்படின்னா ஆப்பு, தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன் முதலிய சொற்களை வந்துட்டு இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம் அப்படின்ட்டு இருக்கு. சமூக ஊடக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி இதெல்லாம் நம்ம பார்ப்போம். செய்தி நியூஸ் பேப்பர்லாம் வந்துட்டு நமக்கு கிடைக்கிறது. தொலைக்காட்சி நம்ம வந்துட்டு நியூஸ் பார்ப்போம், வானொலியில் நம்ம வந்துட்டு நியூஸ் கேட்போம். இதான் சமூக ஊடகங்கள். இதெல்லாம் நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எலி எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்த தக்கவை உள்ளன, தக்கவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியை வந்துட்டு கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வ வடிவமைக்க வேண்டும் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமாக வடிவத்தையும் பெற்றுள்ளன அப்படின்ட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு படிக்கிறது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படிக்கிறது வந்துட்டு கணினி மொழிக்கும் ஏ ஏற்ற தகுந்தாற் போல் இருக்குது அப்படின்னு இதில் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்துட்டு கொஸ்டின் பாயிண்டில் கேட்குறது ஒன்று தான். இதில் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் தெரியும், இது இருந்தாலும் நான் சொல்கிறேன். கடலை கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். காக்கு வந்துட்டு கடலை, ஊக்கு வந்துட்டு உருண்டை, நூக்கு வந்து நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட்றதுக்காண்டி என்னை வந்துட்டு அம்மா வந்துட்டு கூப்பிட்டாங்க. இந்த பத்தாவதுக்கு வந்துட்டு காவோ அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஜீரோவுக்கு ஜீரோ போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டுக்கு அதை ஒன்றுக்கு நம்ம என்ன போட்டோம் அப்படின்னா கா தான் போட்டிருக்கோம். அந்த காவை இங்கே போட்டுருங்க. இப்போ இதில் வந்துட்டு ஏதாவது நீங்கள் ஒரு நம்பர் கூட நீங்கள் ட்ரை பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு நான் சும்மாத்துக்கு ஒன்று போடுறேன், நானாக ஒரு நம்பர் போடுறேங்க. இப்போ ரெண்டு ஜீரோ எட்டு, இதுக்கு நான் எப்படி போடுறேன்னா ரெண்டுக்கு நேராக என்ன இருக்குது பாருங்கள், ஊ இருக்குது. அப்போ நான் ஊ போட்டுக்கிறேன். ஜீரோக்கு நேராக என்ன இருக்குது, ஜீரோனா நம்ம ஜீரோ போட்டுக்கிறேன். அப்புறம் எட்டுக்கு நேரம் என்ன இருக்குன்னு பாருங்கள், ஆறு இருக்கு. அவ்வளோதாங்க. இப்படி தான் இது எழுதணும்.
மூத்த மொழியான தமிழ் கணினி இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புது மொழியாகவும் திகழ்கிறது. நம்ம எப்படி சொல்கிறாங்கன்னா, அதில் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு புதுசாகவும் இருக்குது, புது புது விஷயம் வந்துட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி கற்றுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்துட்டு பயன் உள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓவராலாக நான் எல்லாம் முடிச்சிட்டேங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியலனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.